நிறைய சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு சூப்பராக ஒரு முட்டை குழம்பு தாங்க வைக்க போகிறேன். என்னடா புரட்டாசி ஒன்றாதவும் முட்டை குழம்பு வைக்க போகிறாங்களேன்னு பார்க்குறீங்களா? நீங்களே பாருங்கள். இந்த முட்டை குழம்பு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா குழம்பெல்லாம் திக்காயிடுச்சு. இது முட்டை குழம்புன்னு சொல்கிறதா இல்லை சைவ மீன் குழம்பு சொல்கிறதானே தெரியாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேப்பக்கிழங்கு தாங்க வேக வச்சு அதையும் தோலை உரித்து உள்ளே இறக்கி நல்லா ஒரு கொதி விட்டு இறக்குனோம்னா சூப்பரான ஒரு நான் வெஜ்ஜு ஸ்டைலில் ஒரு மீன் குழம்பு மாதிரி இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஆனால் உள்ளே இருக்கிறதெல்லாம் முட்டை மாதிரி தான் இருக்கும். நல்லா வந்து கொத்தமல்லி தூவி இறக்கியாச்சு. செஞ்சது என்னவோ சிம்பிளான சமையல் தான். ஆனால் இது எல்லாமே ஃபுல்லாக நல்லா தொடச்சி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படி தான் வந்து சோப்பெல்லாம் போட்டு நல்லா தொடச்சி நீட்டாக எடுத்து வச்சு பார்த்தா தான் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இதை நல்லா ஆற வச்சு நம்ம சாதம் இல்லை களியோட சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இனிமேல் சாப்பிட வேண்டியதான். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.